வட்டதாகியை வச்சுக்கொண்டு ஏதாவது கேட்கலுமா அப்படின்னு பார்த்தா நாங்க அதுக்கும் கொஞ்சம் எழுதக்கூடியதாக இருக்கும். வட்டதாகி நீங்க ஏற்கனவே ஓ லெவல்ல படிச்ச விஷயம் தான். வட்டதாகி இலங்கையுடைய பொலன்னருவை காலத்துல காணப்படுகின்ற மெத்திரிக்கிரிய வட்டதாகி ஒரு சிறந்த வட்டதாகி கலைப்படைப்பு என்று சொல்லப்படுது. ஏன்னா இந்த வட்டதாகி கலைப்படைப்புகளை வச்சுக்கொண்டு நீங்க அந்த ஐந்து புள்ளிகளுக்கு வினாக்களுக்கு விடை எழுதக்கூடிய மாதிரி இருக்க வேண்டும். சோ இதை நான் ஒருக்கா சுருக்கமா போற போக்குல சொல்லிக் கொண்டு போறேன். அப்ப இதுக்கு நீங்க எப்படி எழுதுவீங்க? பொலன்னருவை தலதா மண்டபத்துக்கு நுழைகின்ற அந்த புண்ணிய பூமியில இடது பக்கத்துல காணப்படுகின்ற வட்டதாகி என்கின்ற வட்ட வடிவ தாதுமணியை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. இப்படியாக நீங்க பந்தியை ஸ்டார்ட் பண்றது பொருத்தமாக இருக்கும். நான் இதுல பாயிண்ட்ஸ் ஃபார்ம்ல தான் போட்டிருக்கிறேன். ஆனா இதை நீங்க பந்தி அமைப்புலையும் எழுதி கொள்றதுக்கு உங்களுக்கு ஏற்ற விஷயங்களை நீங்க அமைச்சு கொள்ள வேண்டும். சரிதானே? அப்ப இது உங்களுக்கு லேசான பகுதி ஒன்றுதான் பிள்ளைகள், உங்களுக்கு அறிமுகமான விஷயம்தான். ஆகவே இந்த விஷயங்களையும் கொஞ்சம் அஹ் கட்டமைச்சு கொண்டு எப்படி எழுதுற இந்த விஷயத்தை பார்த்து கொண்டு அஹ் போறது பொருத்தமாக இருக்கும் என்பதற்காக தான் நான் உங்களுக்கு இதை சொன்னேன். வட்டதாகையை பற்றி கொஞ்சம் விரிவா நாங்க பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. பொலன்னருவை காலத்துல வட்டதாகை மண்டபத்துல வந்து பிராக்கிரபாகு மன்னனால கட்டுவிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. பிறகுதான் நிசங்க மன்னன் சொல்லக்கூடிய அரசன் இதை வந்து புனர் நிர்மாணம் செய்யப்பட்டதாக வரலாறுகள்ல சொல்லப்படுது. அப்ப இது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு பிரித்தானிய இராணுவத்துடைய கட்டளை அதிகாரியாக இருந்த எம் எச் எம் ஃபெர்க் என்று சொல்லக்கூடியவரால கண்டுபிடிக்கப்பட்டது. இது கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தொல்லியல் தொல்பொருள் திணைக்களத்தால புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு தற்பொழுது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. தாதுகோப மண்டபத்துல பிரவேசிக்கின்ற பொழுது இடதுபுறத்துல காணப்படுகின்ற வட்டதாக்கியில இலங்கையில பண்டைய வட்டதாக்கிகள்ல ஒரு சிறப்பான ஒரு ஆக்கமா கருதப்படுது. பாலி மொழியில வந்து தாது கேய என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர் சொல்லப்படுது. சிங்கள மொழியில வந்து வட்டதாகேய என்று சொல்லி சொல்றோம். வட்ட சொன்ன வட்டம், தான்னு சொல்லி சொன்னா பல்ல வச்சிருக்கிற, கே என்ற வீடு என்று சொல்லி ஒரு பொருள், வட்டதாமனை என்று சொல்லி தமிழ்ல சொல்லுவாங்க. அப்ப புத்த பெருமானுடைய தந்த தாதுவை அடக்கம் செய்து அதை பாதுகாக்கின்ற தூபியை சுற்றி அமைக்கப்படுகின்ற ஸ்தூபகரத்தான் அது, அல்லது சேதியகர் என்று சொல்லியும் இதை நாங்க அழைக்கிறோம். இந்த கட்டடத்துல ஆக்கம் ஒட்டுமொத்தமாக திட்டமிட்ட அஹ் வட்ட வடிவமாக காட்டப்பட்டிருக்கும். இதுல நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும். அஹ் இதுல அந்த இதுலதான் நடுவுல வந்து அதுல புத்தருடைய பணி புனித தந்த தாது வைக்கப்பட்டிருக்கும். இதை சுற்றிதான் அந்த தூபி அமைக்கப்பட்டு வட்ட வடிவமான ஒரு அமைப்புல இதுல காட்டப்பட்டிருக்கும். ஆனா வந்து இதுல நீங்க பார்க்கணும் என்னன்னு சொன்னா இரண்டு மேடைகளை கொண்டு இந்த பொலன்னருவை காலத்துல உள்ள வட்டதாகி காணப்படுது. இலங்கையில காணப்படுகின்ற ஏனைய வட்டதாகையோட ஒப்பிடுகின்ற பொழுது இது வந்து ஒரு தனி சிறப்பான ஒரு வேறுபாடை நீங்க பார்க்கலாம். ரைட்? அப்ப இந்த முதலாவது மண்டபத்துடைய விட்டம் நூற்றி இருபது அடின்னு சொல்றாங்க.
அதே போல உயரம் வந்து நான்கு அடி ஆறு அங்குலமாக காணப்படுது. துவார மண்டபம் என்று சொல்லக்கூடிய பிரதான மேடை ஏறுவதற்கு படிக்கட்டு வரிசைகள் வந்து வைக்கப்பட்டிருக்குது. இந்த கட்டிடத்துக்கு பிரவேசிக்கிறதுக்கு வாசல்கள் மிக அழகிய இருபுறங்களையும் அஹ் வாசற் காவற்படிகள் அதே போல சந்திர வட்டக்கல்லால் அலங்கரிக்கப்பட்டிருக்குது. மண்டபத்தை சூழ சிங்க உருவங்கள் வந்து குள்ளர் உருவங்கள், வாமன உருவங்கள் என்று சொல்லுவோம் தானே, அந்த வேலைப்பாடுகள் வந்து சுவர் அலங்கார மண்டபத்தில் எல்லாம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குது. அதை நீங்க இந்த இடத்துல சுட்டி காட்டக்கூடியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு ஒரு சிறந்த ஒரு, அதாவது இந்த முதலாவது மண்டபத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு வாயில் காணப்படும். இரண்டாவது மண்டபத்தை பாத்தீங்கன்னு சொன்னா நான்கு வாயில்கள் காணப்படும். அதுல கைப்பிடி வரிசை குரவக்கல்னு சொல்லக்கூடிய அம்சம் காணப்படுது. இப்படி வந்து ஒரு அலங்காரம் மிக்கதாக அந்த மண்டபங்கள் மிக கவர்ச்சிகரமானதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. இப்போ உள்ள சிதைவை தான் நீங்க இதுல பாக்குறீங்க. அப்ப இதுல வந்து புத்த சிலைகள் உள்ளுக்க காணப்படுது. நான்கு அதுதான் தாது வச்சு கட்டப்படுது பின்னுக்க. இதுல நான்கு புத்த சிலைகள் காணப்படுது. தனி நான் தந்த, அதாவது வட்டதாகிய சம்பந்தமா தனி ஒரு பாடம் உங்களுக்கு படிப்பிச்சிருக்கிறேன். அதுல லிங்கையும் அனுப்புறேன், நீங்க கொஞ்சம் பார்க்க வேணும், நீங்க தான் படிக்க வேணும், சரிதானே? இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? அந்த கற்கராதி அமைப்பு இருக்குதான், எந்த இதுதானே ஜன்னல் போன்ற அமைப்பு. அதுல அந்த சதுரப்பூன்னு சொல்லக்கூடிய நான்கு இதழ்களை கொண்ட அந்த சதுரப்பூ சொல்லக்கூடிய பினர மலர் வந்து செதுக்கப்பட்டிருக்கும் காற்று துளைகளோட. அது ஒரு சிறப்பான அம்சம் பிள்ளைகள், ரைட்? அதை நாங்க இந்த இடத்துல பார்க்கக்கூடியதா இருக்குது. சோ சுருக்கமாக நீங்க எழுதுறேன்னு சொல்லி சொன்னா, முதலாவது வந்து பொலன்னருவை தலதா மண்டபத்துல காணப்படுகின்ற இந்த வட்டதாகி அமைப்பு வட்ட வடிவமாக காணப்படுகின்ற ஒரு அமைப்பு. அஹ் தலதா மண்டபத்துடைய கல்வெட்டுல குறிப்பிடப்படுவதற்கிணங்க இது வந்து நிசங்க மல்லனால வந்து புனர்நிர்மாணம் செய்யப்பட்டதாக சொல்லப்படுது, பராக்கிரம பாகுமன்னரால் நிர்மாணிக்கப்பட்டதாக சொல்லப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பத்தில் எழுதலாம். இதுல வந்து புத்தருடைய தந்த தாது வைத்து கட்டுறதுக்காக, அது மழை வெயில இருந்து பாதுகாக்கிறதுக்காக தூபியை சுற்றி அமைக்கப்படுகின்ற ஒரு அஹ் ஒரு கட்டட அமைப்பு. இதுக்கு நாங்க வட்டதாகிய, சைத்தியகர, ஸ்தூபகர, வட்ட தாது கேய என்று சொல்லக்கூடிய பல பேர்களை கொண்டு அழைக்கிறாங்கன்ற விஷயத்தை நீங்க சொல்லி காட்டலாம். அஹ் அது மட்டும் இல்லாம இதுல வந்து அஹ் இரண்டு தட்டுக்களை உடையதாக காணப்படுது. அது ஒரு பொலன்னருவை வட்டதாக்கையில ஒரு சிறப்பான அம்சம், நீங்க அதை சொல்லி காட்டலாம். அங்க உள்ள அந்த இன்னும் அழகுபடுத்துறதுக்காக சந்திரவட்டங்கள், கைப்பிடி வரிசை, அலங்கார படி வரிசைகள், துவார மண்டபங்கள், இதெல்லாம் மிக அற்புதமாக காணப்படுகின்ற ஒரு விஷயத்தை நீங்க இதுல சுட்டி காட்டுங்க. அப்ப அஞ்சு பாயிண்ட்ஸ்னால அஞ்சு பாயிண்ட்ஸை வச்சுக்கொண்டு நீங்க விரிக்க போறீங்கன்னால மிச்சமே டீப்பான ஒரு விஷயம் தேவைப்படாது. இங்க வந்து நான்கு பக்கத்திலே உள்ள ஒரு மகாயான பௌத்த வெளிப்பாட்டை சொல்லுகின்ற மதுரக்கலை சம்பிரதாயத்தை வெளிப்படுத்துகின்ற புத்த சிலைகளும் இங்க காணப்படுது, ரைட்? இந்த விஷயத்தை நீங்க போற போக்குல சொல்லிக் கொண்டு போறது பொருத்தமாக இருக்கும். சோ இதுல சுருக்கமாக இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது சம்பந்தமான ஒரு சின்ன வீடியோ நாங்க பார்த்துட்டு வருவோம்.
அப்போ இலங்கையுடைய கலை வரலாற்றில் இரண்டாவது காலகட்டமாக இடம் பிடிச்சிருக்கிற புலஸ்திய நகரம் அல்லது ஜனநாத மங்கலம் என்று சொல்லப்படுகின்ற பொலன்னருவை காலத்தில் கட்டப்பட்ட இந்த வட்டதாகே இந்தியாவுடைய வெளிநாட்டு செல்வாக்குகள் காணப்படுது. குறிப்பாக வந்து அந்த பாஜா கர்ப்பகிரகம் என்று சொல்லக்கூடிய குகைகளை குடைஞ்சி ஆக்கப்படுகின்ற ஒரு சைத்திய மண்டபம் அஜந்தாவோட நாங்கள் பார்க்கலாம். அதை ஒத்த ஒரு கற்பக்கிரகமாக அந்த கற்பக்கிரகத்தை பாதுகாப்பதற்கு அமைக்கப்பட்ட ஒரு தாது மெனையாக இந்த பொலன்னருவை வட்டதாகேய என்று சொல்லக்கூடிய இடம் காணப்படுது பிள்ளைகள். அதே நேரத்தில் இது வந்து இந்த பாரிய இடிபாடுகளுக்கு இடையில ஃபர்கியன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயர் இதை கண்டுபிடிச்சாருன்னு நாங்கள் பார்த்தோம். அப்போ இந்த பார்வையில் தொல்லியல் சான்றாக எச்சமாக புதை பொருளில் உடைஞ்ச அல்லது சிதை உண்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த கட்டுமானத்தை நீங்கள் பார்வை ஊடாக விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்குது. இதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஐந்து புள்ளிகளுக்கு, அதாவது ஐந்து பந்திகளில் வந்து நீங்கள் எழுதி கொள்வது பொருத்தமாக இருக்கும். ரைட். அப்போ இதில் வந்து ஒவ்வொரு கலைநயம் சம்மந்தமாக நீங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். பிரதான உள் நுழைவாயிலில் இருந்து அந்த படி ஏறு வருகின்ற அந்த படிவரிசை குரவக்கல்ல இருந்து உள்ளுக்கு இருக்கிற அந்த சுற்றி வருகின்ற அந்த பிரகாரம் இதில் இருந்து எல்லாமே கலைநயம் பொருந்தியதாக காணப்படுது. அது மட்டும் இல்லை பிள்ளைகள், இதில் உள்ள அந்த கருங்கருடைய வேலைப்பாடுகள் இதெல்லாம் நீங்கள் நயந்து எழுதக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த கேள்விக்கு எப்படி விடை எழுதுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வினாக்கள் வந்தாலும் கூட உங்களால் இந்த கேள்விக்கு பதிலை மிக அழகான முறையில் நேர்த்தியாக ரசித்து நயந்து எழுதக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் ஒரு திட்டமிடல் ஒன்று போட்டுக்கொள்ளணும். ஒரு ஆரம்பத்தில் எப்படி அதோடைய பெயர், அதோடைய ஊடகம், அதோடைய கால நிர்ணயம், அதோடைய ஆதரவு எந்த அரசனுடைய காலத்தில் அமைக்கப்பட்டது, இதனோட கலை செல்வாக்குகள் காணப்படுது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தொகுத்து அழகான முறையில் எழுதுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கு நான் இன்னொரு எதிர்பார்க்கை வினாவை நாங்கள் பார்த்தோம். அடுத்த ஒரு வகுப்பில் வந்து தொடர்ச்சியான எதிர்பார்க்கை வினாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேறொரு வகுப்பில் இன்னொரு எதிர்பார்க்கை வினாவோடு நாங்கள் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, இந்த வீடியோக்களை, இந்த காணொளிகளை கேட்டு படிச்சு கொள்ளுங்க, குறிப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த பாஸ் பேப்பர்களை நீங்கள் திரும்ப திரும்ப செய்து பாருங்க, குறிப்பாக எழுதி பாருங்க. குறிப்பிட்ட நேரங்களை வச்சு உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிரச் செய்யுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும், அதே போல் பெல் பட்டனை அழுத்துவதனூடாக எங்களுடைய புதிய காணொளிகள், இந்த புதிய படைப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த அறிவை கொண்டு சேர்ப்பீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு நான் இந்த வகுப்பை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி.
இதில் சவுண்ட் வந்து விளங்குதா? நான் போடுற அந்த வீடியோட சவுண்ட் வந்து உங்களுக்கு விளங்குதா? எனக்கு ஒரு ஆள்.